சமூக ஆர்வலர் சித்ரா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க கிட்ட இருந்தா இந்த வரலாறே மொத்தமா தொடங்குது.
ம்.
அப்ப இவங்க யாரு, உண்மையிலேயே இவங்க சமூக ஆர்வலர் தானா அப்படிங்கிறத கடைசியா நம்ம பார்ப்போம். அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, இவங்க ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க, மக்கள் பார்வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்கிறாங்க.
ம், ம்.
இந்த ஒரு சேனல் மூலியமா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை ஆண்டு காலமா அவங்க யூடியூப்ல வீடியோஸ் போட்டதின் மூலமாக ஒரு ரெண்டரை லட்ச ரூபாய் கிட்ட பணம் அவங்களுடைய யூடியூப் அக்கௌண்ட்டுக்கு வருது. அதாவது ஆட்சென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, யூடியூபர்ஸ்க்கு நல்லா தெரியும். அப்ப அந்த ஆட்சென்ஸ்ல வரக்கூடிய பணத்தை அவங்க வித்ரா பண்ணலாம் அப்படின்னு பார்க்கக்கூடிய நேரத்துல அவங்களுடைய ஆட்சென்ஸ்ல காமிக்கக்கூடிய அந்த ஒரு அமௌண்ட் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணவே முடியல.
ம்.
அப்ப எதனால நம்மளுடைய அக்கௌண்ட்ல காசு வரமாட்டேங்குது அப்படின்னு அவங்க பார்க்கும் பொழுது ஆட்சென்ஸ் அக்கௌண்ட்ல இருந்து காசு அப்படிங்கிறது வேற ஒரு அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு. அது யாருடைய அக்கௌண்ட் அப்படின்னு செக் பண்ணக்கூடிய நேரத்துல திவ்யா கள்ளச்சின்னு சொல்லக்கூடிய ஸ்ரீவில்லிபுத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு பெண்ணோட அக்கௌண்ட்டுக்கு போயிருக்கு அப்படிங்கறத முதல் கட்டமா கண்டுபிடிக்கிறாங்க. அப்ப இவங்க என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, எம் நம்மளுடைய பணம் வேற யாருக்கோ போயிருக்கு, வேற யாரோ நம்மளுடைய அக்கௌண்ட்டை ஹேக் பண்ணி காசை திருடிட்டாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு இந்த பணத்தை நம்ம மீட் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அந்த திவ்யா கள்ளச்சி அப்படின்னு சொல்லக்கூடியவங்களுடைய அட்ரஸ் என்ன அப்படிங்கிறத இவங்களுடைய அட்மின் மூலியமா சோதனை பண்ணி கண்டுபிடிச்சிட்டு இவங்க ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போகவும் செய்றாங்க.
ம்.
எதுக்காக போறாங்க?